நேற்று தினம் வந்து அந்த டெனிஸ்டோப் தம்பியோட காணொளி எனக்கு பார்த்தோன்னே ஒரு சில விஷயங்களை வந்து அந்த எட்டப்பா கூடத்தை பற்றி தம்பி நீங்கள் ரொம்ப தெளிவாக காய்ச்சிங்கள், தெனாவட்டா காய்ச்சிங்கள். வாவ், ஆவி பறக்க பறக்க சுட சுட தான் குடிக்கும்.
ஓஃபோ ஓஃபோ ஊதிட்டு
ம் அத்தா அத்தா அக்கா அக்காவுக்கு போட்டா மக்காக்கு.
நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேனா.
ம்
எப்படி இருக்கு?
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுவிட்ட தான் நிற்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சண்டே. ஸோ அதாவது வந்து நேற்றைய தினம் வந்து நான் விட்டு, அதாவது அம்மா விட்ட போயிட்டேன்னு சொல்லி மதிய சாப்பாடு எல்லாமே சாப்பிடல. அப்போ சடன்லியாக வந்து சுபாஷும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவி போகிறார். இன்றைக்கு வந்து சுபாஷ் மல்லாவி போயிட்டாருன்னு சொன்னால் நான் சொன்னேன் நானும் போயிட்டேன்னு சொன்னால் ஓகே. அவர் சொன்ன ரீசனை பார்க்க வந்து இன்றைய தினம் நான் போகிறல. தாமதித்திருந்தாலும் வந்து நல்ல ஒரு சுற்றுலா பயணமாக வந்து போகிறதுக்குரிய சந்தர்ப்பங்களும் வந்து எனக்கு இருக்குது. இன்றைக்கு வந்து ஒரு வேலை திட்டங்களா மாதம் அந்த உதவி பணம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங்கே வார நாடி அப்போ நான் போகல. அப்போ சரியானுட்டு எங்கே போகலாமான்னு வந்து பார்த்தா இந்த இடம் அனுவிட்டேன். அனுவிட்ட வந்து என்று சொன்னால் அவங்க சண்டே ஸ்பெஷல்னு சொல்ல இல்லாத நான் கூடுதலாக நீங்கள் இப்போ வளமையாக வீட்டில் வந்து மாட்டு இதெல்லாம் சமைக்கிறதான.
ஞாயிறுல. ம்
அப்போ சரியன்னுட்டு இங்கே வந்தால் தெரியாது, நான் தான் கூட சமையலை செய்கிறேன் நானும் அதையும் சொல்லணும்.
ஓ உண்மைதான்.
அப்போ சரியன்னுட்டு அப்போ நான் மாட்டிறைச்சி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து நிறைய நிறைய எலும்பெல்லாம் இருந்துச்சு. சரி, அப்போ எனக்கு வந்து சமையல்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதும் பிடிக்கும். இப்போ நேற்று வர நான் சோறு சாப்பிடல. அப்போ இன்றைய பார்த்து என்னென்னு சொன்னால் வகை வகையாக இருக்கிறத பயன்படுத்தி செய்வோம்னு சொல்லி போட்டு ஒரு சூப்பரான சமையல் தான் இன்றைய செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நல்ல ஒரு சூப்பெல்லாம் வைக்க போகிறேன். நம்ம இன்றைய தினம் காணொளி வந்து இங்கே நிற்கிறேன். வடிவாக சமைச்சு சாப்பிட்டு மோனிகா குட்டி நிற்கிறா. அப்படியே நான் இப்போ கோச்சு குனிக்கு இப்படியே பார்த்துக்கொண்டே நிற்கிறா. ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு ஒரு சந்தோஷமான ஒரு என்ன சொல்கிறது, நேற்று தினம் வந்து அந்த டெனிஸ்டோப் தம்பியோட காணொளி எனக்கு பார்த்தோன்னே சந்தோஷம் ஒரு பக்கம், மற்றது வந்து நல்ல ஒரு திருப்தியாக இருந்துச்சு. அதாவது வந்து நான் என்னெல்லாம் சொல்ல நினைச்சேனோ ஒரு சில விஷயங்களை வந்து அந்த எட்டப்பா கூடத்தை பற்றி தம்பி நீங்கள் ரொம்ப தெளிவாக காய்ச்சிங்கள், தெனாவட்டா காய்ச்சிங்கள். ஸோ உண்மைக்குமே வந்து அது எனக்கும் பிடிச்சிருக்குது. இப்படித்தான் ஒரு விஷயங்களை வந்து கெத்தாக கதைக்கணும். அந்த வகையில் வந்து என்னுடைய மனக்குமுறலை நேற்றைய தினம் உங்களோட காணொலியால் நான் ஒரு திருப்தி அடைந்த தருணமாக இருந்துச்சு. உண்மையை எப்போவுமே நீங்கள் வந்து உறக்க பேசிட்டே இருங்க. அதனால தான் பாருங்கள் நீங்கள் எல்லாம் ஒழியவே இல்லை. ஸோ எப்போவுமே வந்து முகம் கொடுத்து இன்னும் கம்பீரமாக பேசிகிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கும் வந்து எங்களோட குடும்ப சார்பாக எப்போவுமே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். ஜூலை ஆகஸ்ட்டு கிட்ட எல்லாம் வந்து நாங்கள் இந்தியா பயணம் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக வந்தால் அந்த தம்பியாக்கெல்லாம் நாங்கள் சந்திக்கிறோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குது. இந்த பயணமே ஒரு சந்தோஷமான பயணம் தான். அப்படி இருக்கும்போது சந்திப்போம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக தான் இருக்க போகுது. அதாவது வந்து சூப்பரான சமையல். மற்றது நம்ம சொல்லி நம்ம வந்து என்ன வகை வகையாக செய்ய போகிறோன்ட்டு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நல்ல ஒரு எனர்ஜி ரிங், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து மாட்டிறைச்சி வேண்டியது. அப்போ அதுக்குள்ளே வந்து நிறைய எலும்பெல்லாம் இருந்துச்சு. அப்போ எனக்கு தெரியும் ஏற்கனவே அனு எந்த சாப்பாடு எடுத்தாலும் வந்து கூடுதலாக சாப்பாட்டில் வந்து ஏதாச்சும் ஒன்று அப்படி விளாத்தி விளாத்தி வைப்பா. அப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு ரச்சிக்கு எலும்பும் போடான்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன செய்யணும்னு சொன்னால் மாட்டு எலும்பில் வந்து நல்ல ஒரு சூப் வச்சுட்டு அனு குடிப்பிய மாட்டு எலும்பு சூப்பு
நல்லா இருந்தால் குடிக்கலாம்.
பதில கேட்டுக்கொள்ளுங்க மக்களே.
நான் தான் வீடியோக்காரன், நான் தான் வீடியோ பிடிக்கிறேன்.
ஆ ஆ அப்போ அனுதான் கேமராமேனாக இருக்கிறா. ஏன்னா அப்போ நான் வந்து இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் சமையலாக முதல்ல வந்து மாட்டு எலும்பில் சூப் வச்சு நல்ல ஒரு எனர்ஜி ரிங் அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் செய்வோம். ஆனால் தங்கா வந்து இப்போ நல்லா ரைஸ் எல்லாம் போட்டிருக்கிறா. அதாவது வந்து ஓகே இங்கே பாருங்க, ரம்பை எல்லாம் வெட்டி போட்டு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒயிட் ரைஸ் அண்டு போட்டிருக்கிறா. எவ்வளவோ நல்ல நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்குது. அதை வந்து நான் ஷோர்ட்டாக வந்து இப்போ சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து எங்களுடைய எஸ்கே ஃபேமிலியில் வந்து நீங்கள் ஒரு சில காணொளிகளை பாருங்க. அதாவது வந்து கிருஷ்ணாக்குரியதான இந்த நேர்த்திக்கடான இன்றைய தினம் ஒரு ஒரு சில பேற்ற காணொலியில இருந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வரும். அதாவது வந்து நாங்கள் வந்து கிறிஸ்டியன் அண்ட் ஹிந்துவாக இருக்க மேலே ஜனங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கிருஷ்ணாவுக்கு ஒரு ஒரு வகை நேர்த்தியாக கேட்க வந்து கிறிஸ்தவ முறையிலேயும் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சைவ முறையிலேயும் வச்சிருக்காங்க. அப்போ கூடுதலாக வந்து அங்கே பிளக்கால் இனிமேல் நீங்கள் அதையும் வந்து கண்டு கொள்ளலாம். ஸோ உண்மைக்குமே அப்படியான நபர்களுக்கு இதில் தான் சொல்கிறது, உண்மை உள்ள நபர்கள் வந்து பாருங்க எங்களோட பயணித்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ இதெல்லாத்தையும் பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம், மற்ற நல்ல ஒரு எனர்ஜி, அதாவது எங்களுடைய அடுத்த கட்ட லைஃப் எல்லாம் இப்படியான நல்ல உள்ளங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய எங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான மக்களும் கிடைச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிக்கொண்டு இதே சந்தோஷத்தோட இன்றைக்கு ஃபஸ்ட்டு நாம் என்ன செய்ய போகிறோம் இங்கே வந்து பாருங்க, எல்லாமே சூப்பரான முறையில் ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்க, சூப்புக்கு வந்து இன்றைக்கு ஒரே ஒரு மரக்கு தான் போட. நான் வந்து கேரட் குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். கொழுப்பும் போட்டாச்சுது. இப்போ தேவையான பொருட்களாக இதுக்குள்ளே பாருங்க, அது வந்து உள்ளி, மிளகு, சீரகம் எல்லாம் வடித்து வச்சுட்டு அப்புறம் வந்து மஞ்சள், சூப் கடி எல்லாம் வச்சாச்சு. இதில் வந்து அனு மிக்சியில் பால் அடித்து தந்துருக்குறான். கத்திரிக்காய், வாழைக்காய், வெள்ளைக்கறின்னு, மற்றது வந்து மாட்டிறைச்சி, மற்றது வந்து தக்காளி பழம் சம்பல். இன்றைக்கு இதுதான் சூப்பரான சமையல். இதை வந்து ஒரு சில பேர் பார்க்குறாக்கள் எப்போவுமே வந்து என்ன சொல்லலாமா வந்து மறுபடியும் பாருங்க தொடங்கிட்டோமா நினைப்பினோம். அப்படியானவர்களை வந்து நீங்கள் நினச்சிக்கொள்ளுங்க. நாங்கள் வந்து எங்கள்ட நாளாந்த செயற்பாடுகளையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். இன்னும் இன்னும் சுவாரஸ்யமான சம்பவங்களும் காத்திருக்குது. தொடர்ச்சியாக எங்களோட காணொலிகளை பாருங்கள், எங்களோட பயணிங்க.
எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் நம்முடைய மாட்டு சூ அதாவது மாட்டு எலும்பு சூப்பை வைப்போம். ஓகே, சட்டியில் வச்ச சூப்பு நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. அப்படியே இங்கால வந்து கத்திரிக்காய் பால் கறியும் வச்சாச்சுது. மண் சட்டியில் ஒரு குணம் வந்து என்னென்னு சொன்னால் உடனே அந்த நுழைச்சி கொதிக்கிறது. நல்லா கொதிச்ச அப்புறம் நான் வெடித்து வச்சிருக்கான மிளகு சீரகம் முள்ளி எல்லாம் போட போகிறேன். பாருங்கோ, என்னை எலும்பு நல்லா அவ்வியோணும் மேலும் அதுக்காக இப்போ நல்லா வந்து கொதிச்சு கொண்டிருக்கு. வந்து நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் வந்து மிளகு சீரகம் எல்லாம் போட்டோம். சூப் ரெடி ஆயிட்டுது. மண் சட்டியில் வைத்த மாட்டெலும்பு சூப் ரெடி. அப்படியே வந்து கத்திரிக்காய் பால் கறியும் ரெடி ஆயிட்டு. ஒரே டைமிலே இந்த ரெண்டும் முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சூப் குடிச்சிட்டு அதுக்கப்புறமான எங்களோட மீதியான சமையலை தொடருவோம். வாவ், ஆவி பறக்க பறக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டெலும்பு சூப் ரெடி ஆயிட்டுது. அப்படி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் குடிக்கிற டைமாக தான் அப்படியே என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே ரெண்டு மூணு ரொப்பா தேசி புளி விட போகிறோம்.
சுஸ் கலக்கல் காணா
பார்த்தீங்களா, பா கொழுப்பெல்லாம் போட்டு அப்படி இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா ஃபஸ்ட்டு இந்த சில்வர் கப்பில் ஊற்றி அப்படியே மணம் மணண்டு குடிக்க போகிறோம்.
சுரேஷ்
நான் சூப் குடிக்க ரெடியா?
குடிங்க குடிங்க, டெஸ்ட் பண்ணுங்க.
என்ன செய்யணும்?
டெஸ்ட் பண்ணி பாருங்க. எலும்பெல்லாம் என்ன கட்டிச்சா போகணும்.
ஓ, இந்த நாட்கள் அப்புறம் நான் சற்றும் எதிர்பார்க்கல.
ம்
சுபாஷ் தான் இந்த சூப்பை வந்து மிஸ் பண்ணுறேன்.
சுஸ்
சரியான விருப்பமாக இருக்கு.
ஆ
பார்த்தீங்களா,
உங்களோட குடும்பத்துக்கு சூப் விருப்பம், எங்களோட குடும்பத்துக்கு விருப்பம் இல்லை.
Soup ready.
அல்ல போது சொண்டு ஏற்கனவே முதல் வந்தது மாறாமல் இருக்கு.
அம்மா, ஓ கடும் சூடாக இருக்குது. வாசம் நல்லா இருக்கணும், அப்படி இருக்குது. ஆ
பாதி பயம்.
கடும் சூடாக இருக்குது. சூப்புன்னு கொஞ்சம் சுட சுட தான் குடிக்கும்.
உஃபு உஃபு அண்டு ஊதிட்டு உஃபு உஃபு அண்டு ஊதிட்டு
ம் சூப்பராக இருக்கு, மேலே இருக்குது.
பட்டதோ போய்.
கொஞ்சம் ஆறணுமே. சூப்பை குடித்தாதான் மிச்சம் சாப்பாடுடையா சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா சுட சுட சூப்பரான முறையில் மாட்டெலும்பு சூப் ரெடி ஆகிட்டுக்கு. அந்த இறக்குற டைம் அதே புளி இப்படி விட்டுட்டு குடிக்க நல்லா இருக்கும். மிளகுத்தூள் இருக்கே, இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும் போல எனக்கு.
மிளகுத்தூளோ
ஆனால் குடிக்கலையா அப்போ?
குடிப்போம் குடிப்போம் அதனால.
அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இப்போ நாங்கள் சூப்பை குடிச்சிட்டு மீதியான சமையலை தொடருவோம். என்ன?
ம்
ஓகே, வந்து நான் மாட்டிறைச்சி கறி காய்ச்ச தயாராகிட்டேன் பாருங்க. மாட்டிறைச்சியுமெல்லாம் வெட்டி பதப்படுத்தி வச்சாச்சு. அப்புறம் வந்து தேவையான பொருட்களாக எல்லாமே இருக்குது. அணுவுக்கு எப்போவுமே வந்து இன்னொரு ரச்சி காய்ச்சல்னாலும் கண்டிப்பாக வந்து தக்காளி பழம் இருக்கணும். ஸோ அதனாடி தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து இனிமேல் மாட்டிறைச்சி கறி சமைக்க போகிறோம்.
தம்பிக்குட்டி, நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம் செய்து காட்டுங்கக்கா. என்ன செய்கிறோம்? ஹலோ, என்ன செய்கிறோம்? நான் சமைக்க ஓடி வந்துட்டார் பார்க்க. பிள்ளைக்கு ஞாம் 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 எல்லாம் சமைக்கிறோம். து து என்ன செய்கிறோம் பார்த்தீங்களோ? வேமா ரச்சி கறி வைக்கிறேன். பிள்ளைக்கு சொதி எல்லாம் வச்சு ரெடி ஆயாச்சு. ஞம் ஞம் சாப்பிடுவான். சரியா? ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே சமைச்சு கொண்டிருக்கிறோம். நான் கிருஷ்ணா பார்க்குறேன்னு சொல்லிட்டு லண்டன்லேருந்து ஒரு ஃபேமிலி அங்கே வந்துட்டு நிற்கிறோம். ஓகே, பந்த அலுவலும் இருக்குது. ஏன்னா தம்பி குட்டி அங்கே ஒரு லஞ்சா வந்து நிற்கிற சந்திச்சுட்டு வருவோமே. ஓகே. ஓ தம்பி குட்டி, தம்பி குட்டி விளையாடுதானே வந்து நின்று. என்ன குட்டி த த த தண்டை பந்த திரட்டாம். மோனிகா சமையல் ரெடியா? நான் சாப்பிடுண்டே. பாட்டு பாடி காட்டுங்க மோனிகா. ஆ அடா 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 தம்பி குட்டி என்ன சிரி வைப்பாங்க. ஏஞ்சுமா வெக்கம் குட்டி தம்பி, மோத குட்டி, தம்பி குட்டி என்னன்னு வாங்கோ. ஆ அங்க அங்க தம்பி குட்டிக்கும் போடுங்க, தம்பி குட்டிக்கும் போடுங்க. மோனிகா தம்பிக்கும் போடுங்க. நாச்சா குட்டி சிரிக்கிறான் பாத்தீங்களா? அத்தா அத்தா அக்கா அக்காவுக்கு போட்டா அக்காவுக்கு. அத்தா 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 ம் தரமாட்டான் தரமாட்டான். நீங்க பறிக்காங்க. இப்போ ரச்சிக்கறி வந்து சூப்பரான முறையில் ரெடி ஆயிடுச்சுது பாருங்க. இப்போ அனு வந்து அந்த லண்டன் ஃபேமிலியோட கதைச்சிட்டு இருக்காங்க. ரச்சிக்கறியும் வந்து சூப்பரான முறையில் ரெடி ஆயிட்டு. என்ன சமையல்லாம் முடிஞ்சுதே?
ஆனால் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பார்க்கணும்.
என்ன சமையல்னு பார்க்கல.
அட வெள்ளை பால் சோறு வடவை சொல்லணுமே இல்லை, கத்திரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி.
வெள்ளைப்பால் சோறு, அப்புறம் கத்திரிக்காய் கறி, ரச்சிக்கறி, சம்பல், இது என்ன இங்கே சாக்லேட் எல்லாம் இருக்குது.
இப்போ தம்பியை வந்து பார்க்க வந்த லண்டன்ல இருந்து ஒரு அக்காவும் ஒரு அங்கிளும் அவங்க வந்து தந்துட்டு போனாங்க.
ம் தந்துட்டு போகணுமே.
நாங்கள்
எனக்கு இந்த ரிவ்யூ அனு ஹெண்டோஸு.
ஃபர்ஸ்ட் சோறு சாப்பிட்டுருக்கேன் சரி, அடுத்ததாக சாப்பிட்றேன்.
ஐயோ எனக்கு இறைச்சி கறி வாசனை தூக்குதப்பா, இப்போ சாப்பிடணும் மாதிரி இருக்கு.
அது அதுக்குள்ள நல்லா பா நல்லா இருக்கும்.
என்னண்டு
இந்த கத்தரிக்காய் பால் கறி நல்லா இருக்கும்.
கத்தரிக்காய் பால் கறி என்ன
அதே விட நல்ல கொழுப்பு போட்ட இறைச்சி, அது அந்த எலும்பெல்லாம் கூட கொழுப்பு நல்லா
கொழுப்பு. உண்மையா மாட்டிறைச்சி கறிக்கு நல்ல இதானே. நீ எலும்பு சாப்பிட மாட்டேன்னு நம்ம வை உன்னை கொழுப்பு என் இறைச்சியை மட்டும் நல்லா என்ன.
எலும்பு சாப்பிட்றாங்க நீங்கள்லாம், நீங்கள் வசந்த் எல்லாம்.
ம் நீ சூப்பும் குடிக்கல.
ஆனால் இன்றைக்கு நல்ல வாசமாக இருக்கு. பேசி குழுக்கடையிலோ நல்லா இருக்கு.
ஓ விட்டாச்சு.
விட்டாச்சேன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் சம்பல்.
ஓம் வேனுதான் முதல் முதலாக சாப்பிட்றா. ஆவி பறக்குது அனு. பாப்பா பாப்பா சோத்து
ஃபர்ஸ்ட் நான் வசந்த் தனக்கு தான் சாப்பாடு முதல் போட்டு தர சொன்னேன். நான் சொன்னேன் நான் சாப்பிட்டு தான் தருவேன்ன்றேன். நான் என்ன அவ்வளோ பசிக்கு.
அவ்வளோ பசி அனு.
அது மழை கிளைமேட்டாக இருக்குது, அதுலையா பசி.
ஆமாம், கிளைமேட் சூப்பராக இருக்குண்ணே.
ம்
கிளைமேட் அப்படி இருக்குண்டே.
குழம்பு கொஞ்சம் முன்னுக்கு கொஞ்சம் டைம் எல்லாமே
ஓகே, அப்போ சாப்பிடு வந்தேன். அந்த வெளியில் நல்ல மழை அனு, சூப்பராக மழை பெய்யுது. பாப்பம் போயிருக்கா மழையை. திடீரென பெய்யும் மழை பாருங்க, இவ்வளோ மழையண்டு. மழை மழை. இப்போ மோனிகாவும் நானும் வந்து சாப்பிட ரெடி ஆயிட்டோம். ஓகே, இந்த நாள் நான் இப்படி நினைக்கிறேன் மோனிகா குட்டி. அந்த இன்றைக்கும் வந்து இப்படியான சம்பவமெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கல. என்னென்னு சொன்னால் இங்கே வந்தோடனே நல்ல சூப்பரான சமையல், நல்ல சூப் எல்லாம் வச்சு நாங்கள் அப்படியே சமைச்சு சூப்பெல்லாம் குடிச்சிட்டு இருக்கோம். லண்டன் ஃபேமிலி வந்துச்சுது, கிருஷ்ணா சந்திப்போம்னு சொல்லிட்டு உண்மைக்குமே நல்ல ஒரு அன்பான ஃபேமிலியை அவங்க அப்படியே நல்ல வடிவாக அவங்க எல்லாமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கதைச்சு சந்திச்சு அவங்களும் அனுப்பியாச்சுது.
ஓ சூப்பர் சூப்பர்,
அப்படி இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்ல கிளைமேட்டாக இருக்கு.
நல்ல கிளைமேட், மழை மழை.
ஆனால் கொஞ்சத்துக்கு வெயிலே இல்லாமல் நல்ல ஒரு சேரல் காற்றுல இருந்துச்சு. அப்புறம் இப்போ பார்த்தா நல்ல மழை சோசோண்டு அடிச்சு விட்டு அப்படியே சுட சுட நல்ல ஒரு சாப்பாடு, அப்புறம் வந்து மெரிண்டா சோடா, அப்புறம் வந்து பழங்கள் எல்லாம் இருக்குது. என்ன மோனிகா குட்டி, மோனிகா குட்டி நாங்கள் இப்போதான் நேரம் பார்க்கணும். என்ன சொத்தான குட்டி, என்ன அமைதி குழப்படியே இல்லை.
ம் சாந்த குணம். ம்
ஆனால் தான் வீடியோவில் மாத்திரம் கதை கேட்க சொடுக்கு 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 சொடுக்குன்னு கதைப்பா.
குட்டி சொன்னாக்கா குட்டி சொன்னாக்கா
ஆ குட்டி சொன்னாக்கா நேரம் சரியான பக்கமாக கிடக்கு. மோனிகா காலம் என்ன சாப்பிட்ட நீங்க? பூந்தியோ பூரியோ? ஆ கதை கேட்க இப்படி நினைக்க கூடாது.
ஏன் கூட அப்படியே ஆள்
பூரி சா பூரி சாப்பிட்ட நீங்களோ? ஆ சரி, இன்றைக்கு அத்தை தான் சமைச்சிருக்கேன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு சாப்பாடு. என்ன ஓகே,
ஒவ்வொரு நேரமும் ஆள் மோனிக்கா வந்துடும் வீட்டை.
ஒவ்வொரு நேரம் மாத்திரம் ஏஞ்ச சுந்தரமாக இருக்கும்.
ஏஞ்சம்மாவோட நிற்கிறாக்கோ ஏஞ்சம்மாக்குன்னா
மோனிகாவுக்கு சாப்பிட வைக்கமே இல்லை தானே? அவ்வளோ. ம்
உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சுட சுட சாப்பாடு. அதுவும் மழைக்கு சாப்பிட
நல்லா இருக்கோ?
நான் கீழே வச்சு தானே சாப்பிட்றான்.
நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேனா.
ம்
எப்படி இருக்கு?
நான் இன்னொன்று கேட்கும், நான் இப்போ சந்திச்சுட்டு போன அண்ணாக்கு மக்காவுக்கு என்ன பேர் சொல்லு பார்ப்போம்.
ம். பேர் ஒன்றும் தெரியா.
ம் அண்ணிட ஆரணியா, அக்காவுக்கு பேர் ஆரணி, அண்ணாக்கு பேர் தரணி.
ம். ஆ ஆ என்ன பேர் தெரியலை.
ம்
அவள் என்னோட கதைச்சேன்னு சொல்லியிருக்கிறான்.
அவங்க வந்து ரெண்டு கிழமை ஆயிட்டுதான்.
ஆமாம், போயிடும்.
அப்போ அப்படியே கிருஷ்ணாவை சந்திச்சுட்டு அப்படியே என்னை வளர்ற கோயில் நான் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தேன்னு சொன்னாங்க.
ம்
நல்லூர் அடி அவங்க இடம்.
ம். அப்படி இருக்கு.
அந்த ஏஞ்சலுக்கு என்ன சாப்பாடு?
ஏஞ்சுமா கொஞ்சம் காய்ச்சல் தானே அவக்கு பான்.
பானம் பான் வச்சு கறிமா?
ம். பானும் ரச்சி கறியுமோ எங்கே சாப்பிட்றா? மருந்து குடிக்க சரியான கள்ளா.
ம்
ம். மோனிகா நல்லா இருக்கும் சாப்பாடு புள்ள? ஆ ஓ மாமா.
ம் சரியான. அப்போ நீ ஏஞ்சலுக்கு பானையும் கறியும் கொடு, நாங்கள் சாப்பிடுவோம். மாறுதலாக இருந்து மோனிகா குட்டி வீடியோக்கு சாப்பிட வைக்கப்படுறா, ஏஞ்சமாக்கு சாப்பாடு வைக்கிறாங்க.
சரியா.